ஜெபிப்போம். நாங்கள் ஜான் ஜெபராஜ் ஜெபிப்பாங்க. அவங்க சீக்கிரம் விடுதலை ஆகிடுவாங்க. அவங்களுக்காக ஜெபிப்போம். அவங்களுடைய ஊழியம் வளர்ந்து பெருகணும். ஆண்டவர் நல்ல அவங்க ஊழியத்தை உற்சாகமாக செய்யணும். அதுக்காக நம்ம ஜெபிப்போம். அப்புறமா நம்ம திருச்சபைக்காக, அப்புறம் ஊழியக்காரங்களுக்காக, மிஷினரிகளுக்காக மூணு பேருக்கும் ஜெபிக்கிற மாதிரி ஜெபிப்போம். வியாதிஸ்தனுக்காக ஃபர்ஸ்ட் ஜான் ஜெபராஜ் திருச்சபைக்காக. பரிசுத்த பிதாவே, இந்த வேளைக்காக நன்றி செலுத்துறேன் சப்பா. துதிக்கிற தகப்பனே, துதிக்கிற தகப்பனே, துதிக்கிறப்பா. அந்த ஜெப வேளைக்காக நன்றி செலுத்துறேன் சப்பா. அந்த ஜெபத்தை கேட்டு செய்த தேவனே ஸ்தோத்திரம் செலுத்துறப்பா.
ஸ்தோத்திரம்,
ஆண்டவரே, ஜான் ஜெபராஜ் சகோதரனுக்காக நாங்கள் ஜெபிக்கிற தகப்பனே, சகோதரன் தேவனை கிளைக்கிறையா, பரிசுத்தப்படுத்தி பிள்ளை பலப்படுத்தி பாதுகாத்துக்கொள்ளுங்க ஏசப்பா.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆமென், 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 ஆமென். ஏசப்பா.
எல்லா தீங்குக்கும் விலக்கி காத்துக்கொள்ளுங்க ஏசப்பா.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
சீக்கிரமாக விடுதலையாகி தகப்பனே வந்து தகப்பனே தன் மனைவியோடு பிள்ளையோடு இணைஞ்சு வாழ உதவி செய்யுங்க தகப்பனே.
ஆமென், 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 ஆமென்.
கொடுக்கப்பட்ட ஊழியத்தை குடும்பமாய் செயல்பட உதவி செய்யுங்கப்பா.
ஏசப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
அப்படியே கத்தை செய்யுங்கப்பா. உடைய பிள்ளையை பலப்படுத்துங்கப்பா, பலப்படுத்துங்கப்பா, பலப்படுத்துங்கப்பா.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
குடும்பங்களை பலப்படுத்துங்க தகப்பனே, மகளை பலப்படுத்துங்க ஐயா.
ஆமென், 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 ஆமென்.
கொடுத்த பிள்ளையை பலப்படுத்துங்கப்பா, ஆசீர்வதிங்க தகப்பனே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
ஆண்டவரே, மனசுல எந்த ஒரு கசப்பு இல்லாதபடி பிள்ளைகள் கத்த நினைச்சு வாழ உதவி செய்யுங்க தகப்பனே.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்,
அன்போடு வாழ கிருபை செய்யுங்கப்பா. ஊழியத்தை ஆத்ம காத்தோடு செய்ய கிருபை செய்யுங்கப்பா. அப்படியே பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
கொடுக்கிற பாடல்களும் ஆசீர்வதிங்கப்பா. என் கர்த்தர் செய்கிற கிருபைக்காக நன்றி ஏசப்பா.
ஆமென், ஆமென்.
ஜான் ஜெபராஜ் ஆசீர்வதியும் ஆண்டவரை, ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா.
ரட்சித்தாங்க, நிரூபித்தாங்க ஏசப்பா.
உடைய பலத்த கரம் பிள்ளை ஆளுகை செய்து ஆசீர்வதியும்.
ரட்சித்தாங்க, ரட்சித்தாங்க, நிரூபித்தாங்க ஏசப்பா.
இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். ஆண்டவரே, திருச்சபைக்காக ஜெபிக்கிறையா.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்,
திருச்சபை முதற்கிறேன். திருச்சபை பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, திருச்சபை பரிசுத்தப்படுத்துங்கப்பா.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்ப்பா, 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 ஸ்தோத்திரம்ப்பா.
திருச்சபை எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டியா, எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டியா, எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டியா. தோரிஷாக்கா தீரி மக்கா தர பரி சல பரி கல பரு தர பரி சல பரி கல.
கபலபஷத கபலபஷத கபலபரி கபலபஷத கபலப.
திருச்சபையில கர்த்தர் வல்லம் வெளிப்படட்டு ஆண்டவரே. திருச்சபையில உடைய வல்லம் வெளிப்படட்டு ஆண்டவரே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
திருச்சபையில கர்த்தர் வல்லம் வெளிப்படட்டியா, திருச்சபையில கர்த்தர் வல்லம் வெளிப்படட்டியா.
ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
திருச்சபையில காணப்படுற எல்லா குழப்பங்களும் மறையட்டியா, மறையட்டியா, மறையட்டியா.
ஆமென், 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 ஆமென்.
குழப்பங்களை உண்டு பண்ணுகிற பிசாசுகளை அழிக்கப்படட்டு ஜெபிக்கிறேன்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பிரிவினை உண்டு பண்ணுகிற பிசாசின் கிரியைகள் பெருகப்பா.
அழிக்கப்பட்டு போக ஜெபிக்கிறேன். எல்லா திருச்சபையிலும் காணப்படுற எல்லா பிரச்சனைகளும் மறையட்டியா, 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 மறையட்டியா.
ஓரி கபலபஷத கபலப தூரா பலபஷத கபலப.
இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் பா.
சாத்தான்களை அழிக்கப்படட்டு, பிசாசுகளை அழிக்கப்படட்டியா. பொல்லாத சபிக்கப்பட்ட எல்லா ஆவியாலுமே எரிக்கிறேன், எரிக்கிறேன், எரிஞ்சு சாம்பலை போல ஜெபிக்கிறேன். திருச்சபைகளை இயேசுராக தெளிக்கிறேன். திருமணத்தில் இயேசுராக தெளிக்கிறேன்.
ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம்ப்பா, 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 ஸ்தோத்திரம்.
கர்த்தருடைய ஆவியினோட ஆளுகை செய்வப்பா. திருச்சபை ஆசீர்வதி ஆண்டவரே. திருச்சபை மக்களை ஆசீர்வதிங்கப்பா. ஒரு மணி ஐக்கியத்தை கொடுங்கப்பா.
ஆமென்.
எல்லாத்துலயும் ஒரு மணி ஐக்கியத்தை கொடுங்கப்பா. எல்லாத்துக்கும் ஒரு மணி ஐக்கியத்தை கொடுங்க தகப்பனே. ஒரு மணி ஐக்கியத்தை கொடுங்க தகப்பனே. ஒரு மணி ஐக்கியத்தை கொடுங்கப்பா.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்,
கர்த்தர் முன்னின்று மகிமைப்படுங்க. தோரிஷாக்கா தீரி மாக்கா தாரா பாரி சல பாரி கமா.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
தோரிஷாக்கா தீரி மாக்கா தாரா பாரி சல பாரி கலபரு தாரா பாரி சல பாரி கமா. தோரிஷாக்கா தீரி மாக்கா தாரா பாரி சல பாரி கல பாரி சல பாரி கமா. கர்த்தருடைய பொறுப்படுங்கய்யா. பரிசுத்தப்படுத்துங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. இயேசு ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவரே, திருமண்டலத்துக்காக ஜெபிக்கிறேன். திருமணத்தை நீர் ஆசீர்வதித்து கொட்டும் ஆண்டவரே. திருமணத்தை ஆசீர்வதித்து கொட்டும் ஆண்டவரே. திருமணத்தை ஆசீர்வதித்து கொடுங்கப்பா. திருமண சொத்து எங்கெல்லாம் கிடக்குதா தகப்ப, எல்லா சொத்துக்களையும் கர்த்தரை பாதுகாத்து கொள்ளும்படியா ஜெபிக்கிற தகப்பனே, ஸ்தோத்திரப்பா. திருமண்டலத்தை ஆசீர்வதி ஆண்டவரே. இந்த ஆபீஸ் நல்லபடியா கட்டி முடிக்க உதவி செய்யுங்க தகப்பனே. திருமணத்துக்கு வர பணங்கள் வீணா போகாதபடி பாதுகாத்து ஏசப்பா. ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திர தகப்பனே, ஸ்தோத்திர தகப்பனே, ஸ்தோத்திர கர்த்தாவே, ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரப்பா. ஐயா, உம்முடைய வேதத்தை கையில கொடுத்திருக்கிறீர் தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திர தகப்பனே, ஸ்தோத்திர தகப்பனே, ஸ்தோத்திரப்பா. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நல்ல தகப்பனே, திருமணத்துக்காக தகப்பனே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரையா. ஒரு மன ஆவியை ஊற்றும் ஆண்டவரே, ஆவியை ஊற்றும் ஆண்டவரே, ஒரு மன ஆவியை ஊற்றும் ஆண்டவரே, ஒரு மன ஆவியை ஊற்றும். கர்த்தருடைய கரம் பொறுப்பெடுத்து ஆசீர்வதிங்கப்பா. இயேசு ஜெபிக்கிற ஆண்டவரே, மிஸ்டர் ஊழியத்தை ஆசீர்வதிங்கப்பா. திருமணத்தை ஆசீர்வதிங்க. திருமணம் வளர்ந்து
ஆமென், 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 ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
பொல்லாத மனுஷங்களை அழித்து ஜெபிக்கிற தாறுமாறாக்குற பொல்லாத ஆவிகளை நிர்மூலமாகட்டியா. நிர்மூலமாக, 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 சாத்தான்களை அழிக்கப்பட்டதா ஜெபிக்கிறேன்.
ஆமென், ஆமென், ஆமென்,
கர்த்தருடைய கரம் பொறுப்பெடுக்கட்டியா. ஆசீர்வதிங்கப்பா. திருமணம் வளர்ந்து பெருகட்டியா. திருச்சபைகள் வளர்ந்து பெருகட்டியா. திருச்சபைகள் வளர்ந்து பெருகட்டியா. திருச்சபைகள் வளர்ந்து பெருகட்டியா. திருமணங்கள் வளர்ந்து பெருகட்டியா. கர்த்தருடைய கரம் பொறுப்பெடுத்து ஆசீர்வதிங்கப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
தாழ்த்துகிறோம், பெருமையாக இயேசு நான் ஜெபிக்கிறேன். நல்ல தகப்பனே, ஆமென் ஆண்டவரே, ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மிஷனரி அப்படின்னு திருச்சபைக்காக திருமணத்துக்காக ஜெபிச்சிருக்கிறோம். ஜான் ஜெபத்துக்காக ஜெபிச்சிருக்கிறோம். நேற்று எங்க மிஷினரி ஊழியங்களுக்காக, சுவிசேஷ ஊழியங்களுக்காக
ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. அப்பா, என் தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நல்லவரே, உம்மை துதிக்கிறோம். ராஜாதி ராஜாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. கிருபையாய் நீங்க தந்த இந்த வேலைக்காய் நன்றி ஏசப்பா. ஏசப்பா, உயிரோடு இருப்பதும் சுகமா இருப்பதும் உங்களோட கிருபை, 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 கிருபை ஏசப்பா. ஏசப்பா, இரண்டு பேராவது மூன்று பேராவது என் நாமத்தினால் எங்க கூடினாலும் அங்க நான் வருவேன்னு சொன்னீங்களே ஏசப்பா. ஏசப்பா, என் தகப்பனே, அப்பா, நீங்க இங்க வந்திருக்கிற கிருபைகளுக்காய் நன்றி ஏசப்பா. ஏசப்பா, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன், துதிக்கிறேன், துதிக்கிறேன் ஏசப்பா. ஏசப்பா, இந்த வேளையில எங்களை தாழ்த்துகிறோம் ராஜாவே. அப்பா, எங்களை பரிசுத்தப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்கப்பா. நாங்கள் ஜெபிக்கிற ஜெப குறிப்புகளுக்கு ஏசப்பா நீரே பதிலை தருவீராக ராஜாவே. எங்களை பரிசுத்தப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க. உங்களுடைய வல்லமை வெளிப்படுங்க ராஜாவே. அப்பா, இந்த வேளையில கூட ராஜாவே, சுவிசேஷ ஊழியர்களுக்காய் ஜெபிக்கிறோம், ஊழியர்களுக்காய் ஜெபிக்கிறோம் ஏசப்பா, மிஷினரிகளுக்காய் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. என் தகப்பனே, உம்முடைய ஏசப்பா ஊழியத்துக்கு என்று நீங்க அபிஷேகம் பண்ணப்பட்டு ஏசப்பா தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள் ராஜாவே. ஏசப்பா, என் தகப்பனே, இவர்கள் எங்கெல்லாம் இருக்காங்களோ ஏசப்பா, இந்திய தேசத்திலும் உலகெங்கிலும் ஒவ்வொரு ஊழியக்காரர்களையும் ஏசப்பா, மிஷினரிமார்களையும் ஏசப்பா, நீங்க கண்ணின் மணி போல பாதுகாத்துக் கொள்ளுங்க ஏசப்பா. ஏசப்பா, உங்க ரத்த கோட்டைக்குள்ள அர்ப்பணிக்கிறோம் ராஜாவே. அப்பா, நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க. உங்க ரத்தத்தின் வல்லமை பிள்ளைகளை பாதுகாக்கட்டும் ஏசப்பா. ஏசப்பா, ஊழியத்துக்கு போகும்போது தனியா போவாங்க ராஜாவே. அப்பா, இரவுல ஏசப்பா லேட் நைட்ல வருவாங்க ஏசப்பா. மலைகளிலும் காடுகளிலும் போறாங்க. துஷ்ட மிருகங்களுக்கும் பிசாசின் கண்ணிகளுக்கும் விலக்கி உங்களை பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க ஏசப்பா.
ஏசப்பா நக்சலைட்ஸ் இன்னும் தீவிரவாதிகள் ராஜாவே, அந்த ஊர் தலைவர்கள் ஏசப்பா கர்ச்சிக்கிற சிங்கம் போல நின்றாலும் ஆவியானவரே கொடியேற்றுவீராக ஏசப்பா. உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஆவியானவரே துணையா இருந்து அப்பா நீங்களே வழி நடத்துவீராகப்பா.
ஆமென்.
ஒவ்வொரு பிள்ளைகளும் பலத்த கோட்டையா இருந்து நீங்களே கேடகமா இருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்க ஏசப்பா.
ஆமென்.
ஏசப்பா ஏசப்பா உங்க பாதுகாப்பு இருந்தா எங்களுக்கு போதும் ஏசப்பா. ஏசப்பா கர்த்தர் எங்களுக்கு முன்பாக வைத்திருக்கிற நாங்கள் அசைக்கப்படுவது என்ற வார்த்தையின்படி அப்பா உம்முடைய ஊழியம் செய்யற பிள்ளைகளுக்கு முன்பாக நீங்க நிக்கிறீங்கப்பா ஏசப்பா. உனக்கு விரோதமா எழும்புற எந்த ஆயுதம் வாய்க்காது போவதாகன்னு சொன்ன தெய்வமே அப்பா, உங்களுடைய பிள்ளைகளுக்கு விரோதமா எழும்புகிற எந்த ஆயுதம் வாய்க்காதே போவதாக ஏசப்பா.
ஆமென்.
அப்பா இந்த வேளையில இயேசு ராஜாவே அப்பா அவங்களுடைய குடும்பத்தை ஆசீர்வதிங்கப்பா ஏசப்பா. என் தகப்பன் உமக்கென்று ஊழியம் செய்கிற பிள்ளைகள், மிஷனரிமார்கள், சுவிசேஷ ஊழியர்கள், அவங்களுடைய குடும்பங்கள் ஏசப்பா, அவங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ராஜாவே. பிள்ளைங்களோட படிப்பெல்லாம் ஆசீர்வதிங்கப்பா. மிஷனரிகள் ஏசப்பா அநேக டோனா ஊர்ல அவங்க பிள்ளைங்களை விட்டுட்டு படிக்க ஏசப்பா படிக்க விட்டுட்டு அவங்க தனியா ஊழியம் செய்யறாங்கப்பா. இல்ல சில பேர் சேர்த்து குடும்ப மக்களும் ஊழியம் செய்யறாங்கப்பா. எல்லாரும் ஏசப்பா பிள்ளைங்களோட படிப்பெல்லாம் ஆசீர்வதிங்கப்பா. ஊழியம் செய்கிற பிள்ளைங்களுடைய குடும்பங்கள் ஆசீர்வாதமா இருக்கணும்ப்பா. பிள்ளைங்க படிச்சு ஏசப்பா காலேஜ் படிப்பு எல்லா பண தேவைகளும் நீங்க சந்திங்கப்பா. குறைகள் எல்லாம் நிறைவாக்குங்கப்பா ஏசப்பா. உங்க பிள்ளைங்களோட தேவைகள் எல்லாம் சந்திங்கப்பா. நீங்க தான் ஏசப்பா சந்திக்கணும் ஏசப்பா. அவங்க உண்மை நம்பி வந்திருக்காங்கப்பா ஏசப்பா. நீங்க சகலத்தையும் செய்ய வல்லமுள்ள தேவனப்பா. நீ செய்யறதுக்கு ஒரு காலம் தடைப்படாதப்பா ஏசப்பா. உங்களுடைய பிள்ளைகளுடைய குடும்ப தேவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் சந்திப்பீராக ராஜாவே. அவர்கள் உங்ககிட்ட சொல்லுகிற எல்லா காரியங்களையும் நீர் நிறைவேற்றி தருவீராக ராஜாவே.
ஆமென்.
அப்பா நீர் உண்மையுள்ள தேவனா இருக்கீங்க அப்பா. நீங்க இரக்கமுள்ள தேவனா இருக்கீங்க அப்பா. ஏசப்பா உங்களுடைய பிள்ளைகளுக்கு இறங்குங்க, இறங்குங்க, இறங்குங்க அப்பா. ஏசப்பா ஊழியம் செய்கிறவங்களுக்கும் செய்யாதவருக்கும் வித்தியாசத்தை உண்டு பண்ணுங்க ராஜாவே. அப்பா உங்களுடைய சுவிசேஷ ஊழியர்கள் விஷயமாக எங்கெங்கெல்லாம் ஏசப்பா எந்தெந்த கிராமங்கள்லாம் உங்களை பத்தி சொல்ல போறாங்களோ அந்த கிராமங்கள்ல ஏசப்பா அவங்களுக்கு முன்பாக உம்முடைய சமூகம் போய் நின்று ஏசப்பா நீங்களே ஏசப்பா அவர்களுக்கு துணையாய் நின்று உங்களுடைய சுவிசேஷ ஊழியத்தை ஏசப்பா நல்லா செய்ய கிருபை செய்வீராக ராஜாவே. உங்களுடைய வல்லமை வெளிப்படணும்ப்பா ஏசப்பா. ஆவியானவரை இறங்கி அற்புதங்களை அதிசயங்களை செய்வீராக ராஜாவே. என் இயேசு ராஜாவோட உயிர்த்தெழுந்த வல்லமை இறங்கட்டும் ராஜாவே. அங்க இருக்கிற ஜனங்களாம் பார்க்கணும் ராஜாவே. இந்த அற்புதங்கள் அதிசயங்கள் எப்படி நடந்தது ஏசப்போட நாமத்தினால நடக்கணும் ராஜா. ஏசப்பா அற்புதம் செய்யுங்க, அதிசயம் செய்யுங்க ராஜாவே. உம்முடைய நாமத்தின் வல்லமை நீர் வெளிப்படுத்துவீராக ராஜாவே. உம்முடைய ஊழியக்காரர்கள் மூலமா உம்முடைய நாமத்தின் வல்லமை வெளிப்படுத்துவீராக ராஜாவே. அப்பா சுகவீனமாய் வந்திருக்கிற பிள்ளைகள் சுகமாய் போகணும் ராஜாவே. துக்கத்துல வந்திருக்கிற பிள்ளைங்களுக்கு சந்தோஷத்தை தாங்க ஏசப்பா.
ஏசப்பா, முடவரா இருக்கிறவர்களுக்கு ஏசப்பா எழுந்து நடக்க பலன் தாங்க ராஜாவே. அப்பா, அதிசயங்களை அற்புதங்களை செய்யுங்க ஏசப்பா. ஏசப்பா, மனிதனால் கூடாதது தேவனால் கூடும் ஏசப்பா. நீங்க இறங்கி ஏசப்பா பலத்த காரியத்தை செய்யுங்கப்பா. ஜனங்கள் ரட்சிக்கப்படணும்ப்பா ஏசப்பா. பரலோகத்துக்கு என்று நீங்க தெரிந்து கொள்ளப்பட்ட எல்லா ஜனங்களும் ரட்சிக்கப்படணும்ப்பா ஏசப்பா.
ஆமென்.
நீங்க இந்த உலகத்துக்கு என்ன நோக்கத்துக்காக வந்தீங்களோ அந்த நோக்கத்தை நிறைவேறணும் ஏசப்பா. அந்த நோக்கத்தை நிறைவேற்றுங்க ஏசப்பா. எங்க ஒவ்வொருத்தருக்குள்ள இருக்கிற ஆவியானவர் அந்த நோக்கத்தை நிறைவேற்றுங்க ஏசப்பா.
ஆமென், ஆமென், ஆமென். நிறைவேற்றும் ஆண்டவரே, நிறைவேற்றும் ஆண்டவரே.
ஏசப்பா, ஜனங்களை ரட்சிப்புக்காக தானே ஏசப்பா நீங்க இந்த உலகத்துக்கு வந்தீங்க. ஜனங்கள் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா. உம்முடைய திட்டங்கள் நிறைவேறணும் ஏசப்பா. உம்முடைய திட்டத்துக்கு எதிர்த்து நிற்கிற மனிதர்களை கர்த்தர் ரட்சித்து தருவீராக ராஜாவே.
ஆமென். ஆமென்.
அவர்களை ஜெபிக்கிறவர்களை, வேதத்தை நேசிக்கிறவர்களை, அவர்களுடைய முழங்கால்களை முடங்க செய்வீராக ராஜாவே.
ஆமென்.
உமக்கு எதிர்த்து கிரியை செய்கிற, உம்முடைய வல்லமைக்கு எதிர்த்து கிரியை செய்கிற எல்லா இருளின் வல்லமையில கர்த்தர் அத்தனை சுட்டெரித்து போடுங்க ராஜாவே.
ஆமென்.
உம்முடைய நாமம் தரிக்கப்பட்ட உம்முடைய பிள்ளைகளை நீரே பாதுகாத்துக் கொள்வீராக ராஜாவே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
பரலோக திட்டம் ஏசப்பா செயல்படணும் ராஜாவே.
ஆமென்.
அப்பா, உம்முடைய ஊழியக்காரர்கள் மூலமா உம்முடைய வல்லமை வெளிப்படணும் ஏசப்பா.
ஆமென்.
அற்புதம் செய்யுங்க ஏசப்பா, அதிசயம் செய்யுங்க ஏசப்பா. உண்மையே நாங்கள் நம்பி இருக்கோம் ராஜாவே. எங்கள் ஜெபம் எல்லாம் எங்கள் பதிலாய் மாறட்டும் ராஜாவே.
ஆமென்.
எல்லாவற்றையும் கர்த்தருடைய கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய நாம மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென். கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஜெபத்தை கரங்களை தட்டி ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். வியாதியஸ்தர்கள், நீங்க சொல்லுங்க. நீங்க செல்போன் ஜெபம் பண்ணுங்க. வியாதியஸ்தர்கள் சில பேர் சொல்லியிருக்காங்கல்ல, அவங்களுக்கு நான் ஜெபம் பண்றேன்.
உங்கள் அன்பின் பரிசுத்தமுள்ள பரலோக தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. அந்த வேலையில எங்க தகப்பனே செல்போனுக்கு அடிமைப்பட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. செல்போனுக்கும் லேப்டாப்புக்கும் அடிமைப்பட்டு இருக்கிற எல்லா பிள்ளைகளையும் தகப்பனுடைய கருத்து ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். டிவிக்கும் ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஆண்டவர் செல்போன் மூலியமா கிரியைச்சிற பிசாசின் கிரிகளை கட்டி நாங்க ஜெபிக்கிறோம்.
ஆமென், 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 ஆமென்,
செல்போன் மூலியமா கிரியைச்சிற பிசாசின் கிரிகளை கட்டி ஜெபிக்கிறையா. இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறேன்.
ஆமென்.
செல்போன் மூலியமா கிரியைச்சிற எல்லா பொல்லாத பிசாசின் கிரியைகளை கட்டி ஜெபிக்கிறோம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென், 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 ஆமென்.
இயேசுவின் நாமத்தினால கட்டி ஜெபிக்கிறோம்.
ஏசப்பா நாமத்தில்.
இயேசுவின் நாமத்தினால கட்டி ஜெபிக்கிறோம்.
ஆமென், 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 ஆமென்.
சாத்தானுடைய கிரியை அழிக்கப்படட்டும், பிசாசின் கிரியை அழிக்கப்படட்டும், பொல்லாத பிசாசின் கிரியை அக்னியால் எரிக்கப்படட்டும், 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 எரிக்கப்படட்டும். எல்லா செல்போன் உலகம் முழுவதற்கு எல்லா செல்போனும் ஏசப்பா ரத்தம் தெளிக்க வேண்டும் அப்பா.
ஆமென், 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 ஆமென்.
ஏசப்பா ரத்தம் தெளிக்க வேண்டும் அப்பா.
சோத்ரம், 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 சோத்ரம்.
அது மேல ஒரு வெறுப்பை மக்களுக்கு கொடுப்பீராக நான் ஜெபிக்கிறியா.
ஆமென், ஆமென்.
இந்த செல்போன் மூலியமா ஜனங்களுக்கு ஒரு வெறுப்பை கொடுப்பீராக ஜெபிக்கிறேனையா.
சோத்ரம், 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 சோத்ரம்பா.
பிசாசு தகப்பனே, இந்த செல்போனை கொடுத்து ஜனங்களை அடிமைப்படுத்தி வச்சிருக்கிற தகப்பனே, அவங்க எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாதபடி தகப்பனே அந்த இடத்திலே மணிக்கணக்கா உட்கார வைத்துக் கொண்டு இருக்கிற தகப்பனே, உங்க கருத்துல ஒப்பு கொடுத்து நான் இந்த செல்போனுக்கு அடிமைப்படுத்துற பிசாசுகிரியை கட்டி ஜெபிக்கிறேன்.
சோத்ரம், சோத்ரம், சோத்ரம். அப்பா சோத்ரம், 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 ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆமென், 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 ஆமென்.
இயேசுவின் நாமத்தினால கட்டுகிறேன். இயேசுவின் நாமத்தினால கட்டுகிறேன். செல்போன் மூலமா கிரீச்சிற பொல்லாத பிசாசவனை கட்டி ஜெபிக்கிறேன்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென் ஏசப்பா.
உன் கிரிகளை கட்டி ஜெபிக்கிறேன்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
உன் கிரிகளை இயேசுவின் நாமத்தினால கட்டி ஜெபிக்கிறேன்.
ஆமென், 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 ஆமென்.
பொல்லாத சபிக்கப்பட்ட ஆவியை இயேசுவின் நாமத்தினால சபித்து அப்புறப்படுத்துகிறேன்.
ஓஷாதா கபலபா ரேகபலபா ஷாதா கபலபா துரபலபா ஷாதா கபலபா.
இயேசு வந்து சபித்து அப்புறப்படுத்துகிறேன். செல்போன் எதுக்கு உபயோகப்படுத்தணுமோ அதுக்கு மாத்திரம் உபயோகப்படுத்துங்க ஐயா.
ஆமென். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஐயா, பேசுறவர்களுக்கு முக்கியமான காரியங்களுக்கும் அந்த செல்போன் உபயோகப்படுத்துறது ஐயா.
ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
நேரத்தை போக்கிக்கிட்டு கையில வச்சுக்கிட்டு அதை சொரிஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடாதப்பா.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்,
அது காலேஜ் பிள்ளைங்களா இருந்தாலும் ஏதாவது பிறந்த பிள்ளைங்களா இருந்தாலும் சரிதான், எல்லாமே அதை நோண்டிக்கிட்டே நான் பார்த்துக்கிட்டே நேரத்தை போய்கிட்டு இருக்க இந்த பிள்ளைங்களை தேவனுக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறியா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ரட்சித்து தாங்கப்பா, ரட்சித்து தாங்கப்பா, ரட்சித்து.
இந்த பிள்ளைங்களை ரட்சியுமாண்டவரே, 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 ரட்சிங்கப்பா.
ஆமென், ஆமென். ரட்சிங்கப்பா, ரட்சிங்கப்பா, விடுதலை செய்யுங்கப்பா, விடுதலை செய்யுங்கப்பா, விடுதலை செய்யுங்கப்பா.
ஆண்டவரே, அது வந்து முழு விடுதலை கொடுங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளையும் விடுதலை கொடுங்கப்பா. கர்த்தாவே, பிள்ளைகளுக்கு குடும்பத்துக்கு தகப்பனே பிள்ளை அந்த பிள்ளைங்களுக்கு பிரயோஜனமா இருக்கு மாத்திரம் அவங்க செய்யட்டுயா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். விடுதலை செய்யுங்கப்பா, விடுதலை செய்யுங்கப்பா, ரட்சித்தாங்கப்பா. ஆமென், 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 ஆமென் ஏசப்பா.
இந்த செல்போன் மூலியமா அவங்களுக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு அது மாத்திரம் நேரத்தை வீணாக்காதபடி காத்துக்கொள்ளுங்கப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென், ஆமென், ஆமென்.
ஐயா, பெற்றவங்க கீழ்பிடிச்சு பெற்றவங்க கூப்பிட்டு வேலை செய்யும்போது அதை செய்யறதுக்கு உதவி செய்யுங்கப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
கணவன் தமிழ் சோத்துரு வேலை செய்யும்போது மனைவி செய்யட்டும்பா.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
மனைவி தகப்பனு வேலை செய்யும்போது அந்த கணவன் செய்யட்டும்பா. இந்த செல்போன் எடுத்துக்கொண்டு செல்போனுக்குள்ளேயே கிடக்கக்கூடாதப்பா.
ஆமென், ஆமென். ஷாதா கபலபா ஷாதா கபலபா.
முழு விடுதலை கொடுத்து வெளியே கொண்டு வந்துருங்கப்பா, வெளியே கொண்டு வந்துருங்கப்பா, வெளியே கொண்டு வந்துருங்கப்பா.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். விடுதலை செய்யுங்கப்பா, விடுதலை செய்யுங்கப்பா.
அந்த அடிமைத்தன்மை கூறுகள் முறிக்கப்படட்டுயா.
ஆமென், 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 ஆமென் ஏசப்பா.
ஆண்டவரே, ஜனங்களை அடிமைப்படுத்துற பிசாசுகிரியில கட்டி கட்டி நிர்மூலமாக்கி ஜெபிக்கிறேன். பொல்லாத ஆவிகள் நிர்மூலமாகட்டும், நிர்மூலமாகட்டும், நிர்மூலமாகட்டும்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
எல்லா பொல்லாத ஆவிகள் இயேசுவின் நாமத்தினால நிர்மூலமாகட்டும் ஜெபிக்கிறேன்.
ஆமென், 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 ஆமென்,
சாத்தாண்டிகிரி அழிக்கப்படட்டும், பிசாசுகளை அழிக்கப்படட்டும்.
ஆமென், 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 ஆமென் ஏசப்பா நாமத்தினால, ஏசப்பா நாமத்தினால.
எல்லா அந்தகார கிரிகளும் இருளை எரிக்கிறேன். பொல்லாத சபிக்கப்பட்ட ஆவி அங்கே எரிக்கிறேன், எரிக்கிறேன், எரிக்கிறேன்.
ஆமென், ஆமென், ஆமென்.
செல்போன்ல இருந்து மக்கள் நல்ல ஒரு விடுதலை கொடுங்கப்பா, நல்ல ஒரு விடுதலை கொடுங்கப்பா, நல்ல ஒரு விடுதலை கொடுங்கப்பா.
ஸ்தோத்திரம். ஓரிகா பலப ஷாதா கபலபா. ஆமென், ஆமென், ஆமென்.
என்ன காரியத்தை செல்போன்ல வச்சு அது மாத்திரம் அவங்க செய்யட்டியா, அது மட்டும் உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கட்டியா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
உங்க கருத்துல ஒப்பு கொடுக்குறையா.
ஆமென், ஆமென், ஆமென்.
தேவையில்லாத போன் எடுத்துக்கிட்டு உட்கார்ந்து தகப்பட தேவையில்லாதபடி அதுக்குள்ளேயே கிடந்துட்டு கிடக்காதபடி மக்களுக்கு அப்படிப்பட்ட மக்களெல்லாம் நீ விடுதலை பண்ணி ரட்சிங்கப்பா, உங்க பிள்ளைகளை மாற்றுங்கப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
உங்களுடைய கரம் பொறுப்படுக்கட்டும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென்.
கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஜெபத்தை கேட்டு கரங்களை தட்டலாம்.
ஸ்தோத்திரம்,
சோத்திரம், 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 சோத்திரம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஏசப்பா. உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஏசப்பா. அப்பா, நீங்க தந்த ஜெப குறிப்புக்காய் நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா. ஏசப்பா, என் தகப்பனே, வியாதியஸ்தர்களை கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் ஏசப்பா. அப்பா ஏச ராஜாவே, என் தகப்பனே அப்பா, என் தகப்பனே அப்பா, எங்க குடும்பத்துல கூட சில பேர் வியாதியஸ்தர்களா இருக்காங்க ராஜாவே. அப்பா, அவங்களுக்கெல்லாம் விடுதலை தாங்க ராஜாவே ஏசப்பா. என் தகப்பனே ஏசப்பா, ஷீலாக்கு இருக்கிற பலவீனங்கள் ஏசப்போட நாமத்தினாலே நீங்கி போவதாகப்பா. ஏசப்போட நாமத்தினாலே ஏசப்போட ரத்தம் சரீரத்துல இறங்கணும் ஏசப்பா. உச்சந்தலை முதல் ஏசப்பா உங்களுடைய ரத்தம் இறங்கட்டும் ராஜாவே. ஷீலாவுக்கு ஏசப்பா பரிபூர்ண சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் தீர்காயுசு நாட்களையும் தாங்க ராஜாவே. ஏசப்பா, உம்முடைய மரித்த உயிர்த்தெழுந்த வல்லமையுள்ள கரம் பிள்ளை தொடட்டும் ஏசப்பா.
ஆமென்.
பிள்ளைக்கு பரிபூர்ண சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் கர்த்தர் தருவீராக ராஜாவே.
ஆமென்.
ஏசப்பா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். அம்மாவோட கால் வலி ஏசப்பா, கால்ல இருக்கிற புண்ணு எல்லாம் ஏசப்பாட நாமத்தினால மறைந்து போவதாக ராஜாவே.
ஆமென். ஆமென். ஆமென்.
ஏசப்பா ஏசப்பா ஏசப்பா, உங்க ரத்தத்தின் வல்லமை உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை இறங்குவதாக அப்பா.
ஸ்தோத்திரம்,
மகளுக்கு பரிபூர்ண விடுதலை கர்த்தர் தருவீராக ராஜாவே. ஏசப்பா ஏசப்பா, வியாதி உன்னிடத்துல விலக்குவேன் சொன்ன தெய்வமே, என் தழும்புகளால குணமாவீர்கள் சொன்னீங்களே ஏசப்பா. உங்க தழும்புகளால ஏசப்பா அம்மாவுக்கு சுகத்தை பலத்தை ஆரோக்கியத்தை தீர்காயுசு நாட்களை தந்ததுக்காய் நன்றி நன்றி ஏசப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஏசப்பா, இந்த வேளையில ஏசப்பா டியோடர் அங்கிளுக்காக ஜெபிக்கிற ஏசப்பா. ஏசப்பா, அங்கிளுடைய சரீரத்திற்கு எல்லா பலவீனங்களும் நீக்கி போடுங்கப்பா. லெஃப்ட் சைடு ஸ்ட்ரோக்கை நீக்கி போடுங்க ஏசப்பா. ஏசப்பா, உங்க நாமத்தினால விடுதலை ஆக்கப்படணும் ராஜாவே.
ஆமென். ஆமென்.
ஏசப்பா, குமாரன் விடுதலை செய்தால் மெய்யாகவே அவர்கள் விடுதலை ஆவார்கள் ராஜாவே.
ஆமென். ஆமென். ஆமென்.
அப்பா, நீங்க விடுதலை செய்யுங்க ஏசப்பா. என் தேவனுடைய கரம் பலத்த காரியம் செய்யட்டும் ராஜாவே.
ஆமென்.
அப்பா, நீ சர்வ வல்லமை உள்ளவர் என்பதை எல்லாரும் அறிந்து கொள்ளணும் ராஜாவே. அப்பா, அவங்க குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் அறிந்து கொள்ளணும் ராஜாவே. அவங்களை சாட்சியா எழுப்புங்க ராஜாவே. அப்பா, மான்கால்களை போல மாற்றுங்க ராஜாவே. அப்பா, பழைய நிலைமைக்கு கொண்டு வாங்க ஏசப்பா.
ஆமென்.
ஏசப்பா, சூப்பரா நடக்க ஆரம்பிக்க கிருபை செய்யுங்க ராஜாவே. புது பலனை தாங்க ராஜாவே. ஏசப்பா, உம்முடைய உயிர்த்தெழுந்த வல்லமை இறங்கட்டும் ராஜாவே. மகனோட சரீரத்துல இருக்கிற எல்லா பலனும் நீங்க ஏசப்பா. கண் பார்வை ஏசப்பா, என் தகப்பன ஒரு சைடு கண் ஏசப்பா, அது பார்வை குறைந்துட்டு இருக்கா ஏசப்பா. அதுல இருந்து விடுதலை தாங்க ஏசப்பா. மனம் இறங்குங்க தெய்வமே அப்பா. சுகர், பிளட் பிரஷர் எல்லா வியாதிகளிலிருந்து நீங்க அந்த மகனுக்கு சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் தீர்காயுசு நாட்களையும் தாங்கப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஏசப்பா, அவங்களுடைய மகன் சாமுவேல் டியோட ஏசப்பா, அந்த தம்பியோட படிப்பை ஆசீர்வதிங்கப்பா.
ஆமென்.
எக்ஸாம் எழுத போகிறான் ஏசப்பா, தம்பியோட படிப்பை ஆசீர்வதிங்க ராஜாவே.
ஸ்தோத்திரம்,
அடுத்தது நெட் ஸ்லெட் எல்லாம் கிளியர் பண்ணி ஏசப்பா, அவன் ஏசப்பா ப்ரொஃபஸரா மாறணும்னு ஆசைப்படுறாங்க ராஜாவே. அப்பா, அவங்களுடைய இருதயத்தின் வாஞ்சைகள் விருப்பங்கள் நிறைவேற்றுங்க ஏசப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
உம்மை நோக்கி ஜெபிக்கிற பிள்ளைகளுடைய இருதயத்தின் வாஞ்சைகள் விருப்பங்கள் நிறைவேற்றுங்க ஏசப்பா. என் தேவனை ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவர்களை தெரிந்து கொண்டீங்கப்பா.
ஆமென்.
ஏசப்பா, இந்த மகனை நீங்க உயர்த்தி மேன்மைப்படுத்துங்கப்பா.
மேன்மைப்படுத்தும் ஆண்டவரே.
ஏசப்பா, நீங்களே ஞானத்தை அறிவையும் தாங்கப்பா.
படிப்பு ஆசீர்வதி ஆண்டவரே, படிப்பு ஆசீர்வதி ஆண்டவரே.
ஏசப்பா, நீங்களே ஆசீர்வதிங்க, படிப்பை ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க அப்பா. அவங்க நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மிகவும் அதிகமாய் கிரியை செய்யுங்க ஏசப்பா. ஏசப்பா, நீ சர்வ வல்லமையுள்ள தேவன் ராஜாவே.
ஆமென்.
அப்பா, அதிசயங்களை அற்புதங்களை செய்யுங்க ராஜாவே. டாக்டர் அவங்களுக்கு ஏசப்பா, அவங்க ரட்சிக்கப்படணும் ஏசப்பா.
ஆமென்.
அவங்க ரட்சிப்புக்காக ஏசப்பா ஜெபக்குறிப்பு ரட்சிக்கப்படணும். ஏசப்போட வல்லமையில கரம் அவர்களை ரட்சிக்கட்டும் ஏசப்பா.
ஏசப்பா ரட்சிங்கப்பா,
நீங்க ரட்சித்து தாங்க தெய்வமே. அவங்களை பரலோகத்துக்கு கூட்டிட்டு வாங்க ஏசப்பா. பரலோகத்துல அவங்க பேரை எழுதுங்கப்பா. அவங்கள மனம் இறங்கி ரட்சித்து தாங்க, ரட்சித்து தாங்க, ரட்சித்து தாங்க ஏசப்பா. ஏசப்பாவோட நாமத்தினால ரட்சித்து தாங்கப்பா. அப்பா ஏசப்பா, ஜெனிஃபருங்கிற ஏசப்பா அந்த மகளுக்கு குழந்தை பாக்கியத்தை கர்த்தர் தருவீராக ராஜாவே. மகளுடைய சந்தோஷமான பிள்ளை தச்சாக்கு வீட்டுல குடியிருக்க செய்கிற தேவன் ராஜாவே, நீங்க மனம் இறங்கி இந்த மகளுடைய கர்ப்பத்தை தொடுங்கப்பா. கர்ப்பத்துல கர்ப்பத்தின் கனியை உருவாக்குங்கப்பா.
ஆமென்.
இல்லாதவைகளை இருக்கிறவைகளை மாற்றுகிற தேவனப்பா நீங்க ஏசப்பா. என் தகப்பனை இல்லாத குழந்தையை உருவாக்குங்க ராஜாவே. கர்ப்பத்தை தொட்டு ஆசீர்வதித்து ஏசப்பா, கர்ப்பத்தின் கனியை தந்த மகளை ஏசப்பா எல்லாருக்கும் முன்னாடி சாட்சியா நிறுத்துங்க, நிறுத்துங்க, நிறுத்துங்க ஏசப்பா.
ஆமென்.
ஏசப்பா நீங்க நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த டியூரங்களோட ரிலேஷன் இன்னொரு மகள் திருமண காரியத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கப்பா. ஏசப்பா, அவங்களோட திருமண காரியங்களுக்கு உள்ள தடைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் தகர்த்தி போடுங்கப்பா. ஏற்ற ஏசப்பா அவங்களுடைய கண்களுக்கு ஏற்ற துணையை காண கிருபை செய்யுங்கப்பா. தடைகளை தகர்த்தெறிங்கப்பா. ஏசப்பா ஆண்டவருடைய திருமண காரியம் இந்த வருஷத்துல நடக்க கர்த்தர் கிருபை செய்வீராகப்பா.
ஆமென்.
அதிசயங்கள் அற்புதங்கள் அதிசீக்கிரத்துல செய்யுங்க ராஜாவே. மனம் இறங்குங்கப்பா. ஏசப்பா பிரின்சி அக்காவுக்கு பரிபூர்ண சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் தீர்காயுசு நாட்களையும் தாங்கப்பா ஏசப்பா. என் தகப்பனே அப்பா, மகள் ஏசப்பா எழும்பி வந்து சாட்சி சொல்ல கிருபை செய்யுங்க ராஜாவே. அப்பா இந்த வெளியில கூட ராஜாவே, எங்கள் இந்திய தேசத்துல ஏசப்பா, என் தகப்பனை உலகெங்கிலும் இருக்கிற ஏசப்பா வியாதிப்பட்ட எல்லா பிள்ளைகளும் இந்த நேரத்துல நினைக்கிறோம் ஏசப்பா.
ஆமென்.
ஏசப்பா எல்லா பிள்ளைகளும் ஹாஸ்பிட்டல் வீட்டுல இருக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் தீர்காயுசு நாட்களையும் தாங்கப்பா. ஏசப்பா ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற பிள்ளைங்க அவங்களோட கண்ணீர்லாம் தொடங்கப்பா. அவங்கள டிஸ்சார்ஜ் ஆக கிருபை செய்யுங்கப்பா. அவங்க வியாதியில ஏசப்பா அவங்க வியாதியில இருந்து அவங்களுக்கு விடுதலை தாங்க ஏசப்பா. உங்களுடைய தழும்புகளால நாங்க சுகமாகிறோம் ராஜாவே. பொல்லாப்பு உனக்கு நேராது, வாதையின் குலத்தை அணுகாதுன்னு சொன்ன தேவனே அப்பா, உங்களுடைய பிள்ளைகள் ஏசப்பா ஒவ்வொரு வாதைகள் இருக்காங்கப்பா, உங்களுக்கு பரிபூர்ண விடுதலை தாங்க ஏசப்பா. ஏசப்பா அவங்களுடைய குற்றங்கள் குறைகள் பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து ஏசப்பா உங்களுக்கு பரிபூர்ண சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் தீர்காயுசு நாட்களையும் தாங்கப்பா.
ஆமென்.
உங்களுடைய பிள்ளைகள் வெளியே வந்து உங்களுடைய நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்கப்பா.
ஆமென்.
வீட்டுல இருக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் பரிபூர்ண சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் தீர்காயுசு நாட்களையும் தாங்கப்பா. ஏசப்பா எங்களை உங்களுடைய சமூகத்துல தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குகிறோம் ராஜாவே. ஏசப்பா நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. ஏசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். ஆமென். கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஜெபத்தை இருக்கிறவங்களை கரங்களை தட்டி நன்றி சொல்றேன்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அல்லேலூயா. இந்த தேசம் முழுவதும் உலகம் முழுவதும் இருக்க மக்கள்லாம் ரட்சிக்கப்படணும். அதுக்காக ஜெபிக்கணும். கர்த்தரை அறிகிற அறிவினால் நிரப்பப்படணும். தேவகரத்தில் ஒப்புக்கொடுத்து என் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா. இந்திய தேசம் முழுவதும் இருக்கிற மக்களுக்காக ஜெபிக்கிறோம். உலகம் முழுவதும் இருக்கிற மக்களுக்காக ஜெபிக்கிறோம். எல்லா மக்களையும் கர்த்தர் ரட்சியும் ஆண்டவரே, ரட்சியும் ஆண்டவரே.
ஆமென், ஆமென், ஆமென்.
அறிகிற அறிவு மக்களுக்கு நீர் கொடுக்க முடியா ஜெபிக்கிறேன். எல்லா மக்களும் கர்த்தரை அறிகிற அறிவினால் நிரப்பப்பட்ட ரட்சியும் ஆண்டவரே, ரட்சியும் ஆண்டவரே, ரட்சிங்க ஆண்டவரே.
நிரப்புங்க, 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 நிரப்புங்க ஏசப்பா, நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா.
எல்லா மக்களையும் ரட்சிங்கப்பா.
எழுப்புகிற போடுங்க ஏசப்பா, போடுங்க ஏசப்பா.
உலகம் முழுவதும் எழுப்புகிற அக்கினியை போடுங்கப்பா.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
உலகம் முழுவதும் எழுப்புகிற அக்கினியை போடுங்கப்பா.
ஆமென், ஆமென், ஆமென்.
உலகம் முழுவதும் எழுப்புகிற அக்கினியை போடுங்க ராஜா.
ஏசப்பா நாமத்தினால ஆமென், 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 ஆமென்.
உலகம் முழுவதும் ஒரு எழுப்புதல் தீ பற்றி கொண்டிருக்கிற சாத்தானுடைய வேலை அழிக்கப்பட்டது, பிசாசு வேலை அழிக்கப்பட்டது, எல்லா அந்தகாரத்தையும் இருள் அந்தகாரம் எரிக்கப்பட்டது, எரிக்கப்படட்டு, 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 எரிக்கப்படட்டு.
அப்பா எல்லா பிள்ளைகளுடைய ஆமென், ஆமென். மாம்ச எண்ணங்கள் மறைந்த ஆவிக்குரியவர்களாய் மாற்றுங்கப்பா. எல்லாரையும் ஆவிக்குரியவர்களாய் மாற்றுங்க. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன்.
சோதரம், சோதரம், சோதரம். எல்லா பிசாசின் தந்திரங்கள் எல்லாம் அழிக்கப்படட்டும் ஏசப்பா நாமத்தினாலே.
ஆண்டவரே, உலகம் முழுவதும் இருக்கிற எல்லா மக்களையும் ரட்சிங்கப்பா, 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 ரட்சிங்கப்பா.
எல்லா இருளின் கிரியைகள் ஏசப்பா நாமத்தினாலே.
உலகம் முழுக்க எல்லா மக்களையும் ரட்சிங்கப்பா, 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 ரட்சிங்கப்பா.
சோதரம். ஆமேன், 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 ஆமேன் ஏசப்பா. ரட்சித்து தாங்க, ரட்சித்து தாங்க, ரட்சித்து தாங்க, ரட்சித்து தாங்க ஏசப்பா.
ரட்சிக்கப்படுற கிருபைக்காக ஒரு எழுப்புதலை பற்றி பிடிக்கட்டே ஆமென்.
ஆமேன், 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 ஆமேன் இயேசு ராஜாவே.
ஒரு எழுப்புதல் அக்கினி போடுங்க.
ஒரிக்கா பல பஷதா பல பதுரா பல பஷதா பல பரிக்கா பல பஷதா பல.
உலகம் முழுவதும் ஒரு எழுப்புதல் அக்கினி போடுங்க. உலகம் முழுவதும் எழுப்புதல் பற்றி பிடிக்கட்டும்.
ஆமேன், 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 ஆமேன்.
வல்ல வெளிப்படட்டி.
ஷதா பல பதீரா பல பஷதா பல பரிக்கா மஷதா பல பஷதா பல தூரா பல பஷதா பல பரிக்கா மஷதா பல பதல பஷதா பல ப ரிகா பஷதா கமத பல பதுரி பில பஷதா பல பரிக்கா பஷதா பல ப தூரா பல பஷதா பல பரிக்கா பஷதா கமத பல ப துரி பில பஷதா பல பரிக்கா பஷதா கமத பல ப துரி பில பஷதா பல பரிக்கா பஷதா கமத பல ப துரி பில பஷதா பல ப.
தோரி ஷாக்கா தேரி மக்கந்தார பரிசால பரி கலபரு கட்டார பரி கம தோரி ஷாக்கா தேரி மக்கந்தார பரிசால பரி கலபரு கட்டார பரி கம தோரி ஷாக்கா தேரி மக்கந்தார பரிசால பரி கலபரு கட்டார பரி கம தோரி ஷாக்கா தேரி மக்கந்தார பரி கலபரி சால பரி கலபரு கட்டார தோரி ஷாக்கா தேரி மக்கந்தார பரிசால. ஆண்டவரே, நானா எல்லா மக்களையும் ரட்சிங்கப்பா, ரட்சிங்கப்பா.
ஆமென், ஆமென், ஆமென்.
அண்ணா இருக்க மக்களை ரட்சிங்க ஏசப்பா, ரட்சிங்க ஏசப்பா, ரட்சிங்க ஏசப்பா, ரட்சிங்கப்பா.
ரட்சிங்க, ரட்சிங்க, ரட்சிங்கப்பா. எங்க தெரு ஜனங்களை ரட்சித்தாங்கப்பா. தூத்துக்குடி ஜனங்களை ரட்சித்தாங்கப்பா, ரட்சித்தாங்கப்பா, ரட்சித்தாங்கப்பா.
எல்லா மக்களையும் ரட்சிங்கப்பா. உண்மை அறிகிற அறிவுகள் நிரப்புங்க, உண்மை அறிகிற அறிவுகள் நிரப்புங்க, உண்மை அதிக அறிவுகள் நிரப்புங்க.
ஆமென், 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 ஆமென். நிரப்புங்க, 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 நிரப்புங்கப்பா.
கர்த்தர் கிரியை செய்யுங்கப்பா.
சோத்ரம், ஆமென், ஆமென்.
உங்க காக்க ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன்.
சோத்திரம், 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 சோத்திரம்.
எல்லா மக்களையும் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா.
ரட்சிங்கப்பா, ரட்சிங்கப்பா.
ஏன்னா வந்த எதை போனு பிரச்சனைக்கு இருக்காங்க கத்தாவே.
ஆமென். சோத்திரம். உலக பிரகாரம் இருக்காதபடி ஏசப்பா மாலையை வாஞ்சி உள்ளவர்களை மாற்றுங்கப்பா.
ஆண்டவரே, இந்த உலகம் முழுவதுக்கும் தகப்பனே ஜெபிக்கிறேன். ஜெபங்களை மாற்றும் ஆண்டவரே, மாற்றப்படுற கிருபைக்காக ஸ்தோத்திரம்.
ஜெபிக்கிறவர்களை, வேதத்தை நேசிக்கிறவர்களை மாற்றுங்கப்பா. ஆமென், ஆமென், ஆமென்.
இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிற அல்ல தகப்பனே, ஆமென்.
சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். ஆமென், ஆமென், ஆமென்.
கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஜெபத்தை கேட்டு கரங்களை தட்டி நன்றி. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் தகப்பனே, நன்றி தகப்பனே.
சோத்திரம், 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 சோத்திரம்.
உலகம் முழுவதும் உங்க வல்லம் வெளிப்படணுயா.
ஆமென், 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 ஆமென்.
எல்லா மக்களும் அறிகிற அறிவு நிரப்பப்படணுயா. கர்த்தர் கிரியை செய்யுங்கப்பா. உங்க வல்லம் வெளிப்படட்டியா. கர்த்தர் நாம மகிமைப்படட்டியா. ஆசீர்வதி ஆசீர்வதி ஆண்டவரே, ஆசீர்வதிங்கப்பா.
சோத்திரம், சோத்திரம்,
தொடர்ந்து பொறுப்படுத்தி நடத்துவாங்க. எல்லா துதிகரங்களையும் கர்த்தருக்கு செலுத்துறேன்.
சோத்திரம், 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 சோத்திரம்.
சின்ன பிதாவே, ஆமென்.
ஆமென்.
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, முழுவதும் பரிசுத்தத்தை ஸ்தோத்ரி.
கர்த்தரை ஸ்தோத்திரி, பரிசுத்தத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி.
கர்த்தர் செய்த சகல மறவாதே.
கர்த்தர் சகல உபகாரங்களையும் மறவாதே.
ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
மணி எத்தனை தெரியுமா? மணி 12:05. நாங்கள் எப்போ காலை 8 மணிக்கு தான் இருப்போம். 7 மணிக்கு தான் உள்ள வந்து 8 7லேருந்து போட்டுருப்போம். 9 மணி வரைக்கும் நல்லா ஓடிட்டு இருப்போம். இன்னைக்கு லேட் ஆயிடுச்சு. இப்போதான் ஜெபம் பாடலாம் படிச்சு ஜெபம் இருக்கிறேன். ஜெபம் பண்ணிட்டு நைட்டு 12 மணி 12:05 எப்படியாச்சும் போட்டு விடணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் போட்டு எல்லாருக்கும் ஆசை, எல்லாமே ஆசை. உலகம் முழுவதும் இருக்கிறது பட்சத்தில் நாமத்தை ரட்சிக்கப்படணும். எல்லாத்தையும் ரட்சிக்கப்படணும். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.